ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம ஜிகேக்கான answerkey வந்து பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி TNPSC original கொஷினோட தமிழ் வந்து டீட்டெயில்டாக பார்த்தோம், எங்கெங்கே கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம். மேக்ஸுக்கு வந்து டீட்டெயில்டாக சொல்யூஷன் பார்த்துட்டோம். இப்போ ஜிகே வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, ஸோ நாங்கள் வந்து இப்போ ஆன்லைன் பேட்சும் கண்டக்ட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் test batch உம் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வீட்டில் உட்காந்தே படிச்சுட்டு டெஸ்ட்டு வந்து போட்டு பார்க்கலாம். மொத்தம் ஒரு இருபத்தஞ்சி டெஸ்ட்டு வரும். ஸோ உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டென்த்து சயின்ஸில் இருந்து ஒரு கொஷின் எடுத்திருக்காங்க, மேட்ச் the following. பெருமூளை புறணி வந்து எதுக்காக அப்படின்னா உணர்வுகளை பெறுதல். ஹைப்போதலாமஸ் அப்படிங்கிறது உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல். சிறுமூளை வந்து உடல் சமநிலை. பான்ஸ் வந்து உறக்க விழிப்பு சுழற்சி. ஸோ ஆன்சர் வந்து டி தான் வந்து ஆன்சர். டென்த்து சயின்ஸில் நம்ம சென்டர் நோட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் டூ சயின்ஸில் வந்து இது இருக்குது. அதுக்கப்புறம் நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை ந நிர்வாக அலுவலர் வந்து நகராட்சி ஆணையர். ஸோ இது நம்மளுடைய சிவிக்ஸ் நோட்ஸில் இருக்குது. ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா செவன்த்து சிவிக்ஸில் இருக்குது. வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியவர் மார்ட்டின் லூதர் கிங். இது வந்து லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் இந்த லைன் வந்து பாக்ஸ் கொஸ்டினில் இருக்குது. அதுக்கப்புறம் மதம் மற்றும் வழிபாட்டு தலங்களை பொறுத்துக. ஸோ சமணம் வந்து பசாதி, ஜூடாயிசம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து சினகாக், புத்த மதம் வந்து விஹாரா. ஸோ நம்மளுக்கு அந்த புத்தம் சமணம் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருந்தால் கூட நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஸோ அந்த ரெண்டும் பாருங்கள், தனியாக வந்து ஆப்ஷன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்மளுக்கு பார்ட் ஒன் ஜாக்ரஃபி அல்லது ஸ்கூல் புக்கில் வந்து செவன்த்து ஜாக்ரஃபியில் இதனுடைய ஆன்சர் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு எது கரெக்டுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம் ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் இமயமலை. இது வந்து கரெக்டு. இந்த லைன் அப்படியே நம்மளுக்கு ஸ்கூல் புக்லேயும் இருக்குது, நம்ம நோட்ஸில் பார்ட் டூ ஜாக்ரஃபிலையும் இருக்குது. சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும் பொழுது இப்பகுதி குறைவான மழையை பெறுகிறது. இதில் வந்து இப்பகுதின்னு கொடுத்துருக்காங்க, அதை எதுன்னு சொல்லிட்டு மீன் பண்ணலை. ஆனால் இங்கிலீஷில் பார்த்தீங்க அப்படின்னா the greater Himalayas receives lesser rainfall அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கிலீஷில் பார்க்கும்போது செகண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு தான். ஸோ அது அப்படியே நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது. மூணாவது ஸ்டேட்மெண்ட் வெளி இமயமலை வந்து மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளது. ஸோ இது வந்து தப்பு, தொடர்ச்சியற்றதாக தான் இருக்கும். ஸோ அப்போ இதில் கரெக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றோ ரெண்டோ கரெக்டு. ஆனால் தமிழில் வந்து இப்பகுதின்னு கொடுக்காம அதை மென்ஷன் பண்ணியிருந்தால் கரெக்டாக இன்னும் வந்திருக்கலாம். ஸோ இது answerkey போடும்போது நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் பின்வருவனவற்றை அவற்றின் சரியான பதிலுன்னு பொறுத்துக. பேஷ்வா அப்படிங்கிறது பிரதம அமைச்சர், நம்மளுடைய பார்ட் த்ரீ ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்குது பிரதம அமைச்சர். இது மட்டும் தெரிஞ்சாலே நம்ம இது போட்டுடலாம். ஸோ ஆன்சர் வந்து பி தான் ஆன்சர்.
அதுக்கப்புறம் எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி நாலு. சிவிக்ஸ் நோட்ஸில் இருக்குது, சிக்ஸ்த்து சிவிக்ஸில் இது அப்படியே வந்து இருக்குது. இது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச கொஸ்டின். மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது டிசம்பர் பத்து. இதுவும் நம்மளுக்கு நல்லா தெரியும். சிவிக்ஸில் எயித்து சிவிக்ஸில் இருக்குது, டென்த்து சிவிக்ஸில் இருக்குது, எக்கனாமிக்ஸில் கூட வரும். ஸோ ஆன்சர் வந்து டிசம்பர் பத்து. அதுக்கப்புறம் கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றிய சரியான கூற்று எது? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் பத்தொம்போது எண்பத்தஞ்சு அளித்தது. இது வந்து கரெக்டு. அரசியலமைப்பில் ஒன்பதாவது அட்டவணை, இது வந்து பத்தாவது அட்டவணையில் தான் இணைக்கப்பட்டிருக்குது. தொண்ணூத்தோராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணின் மூலமாக ஒரு சிறு, இதுவும் கரெக்டு. ஃபஸ்ட்டும் மூணும் கரெக்டு, ரெண்டாவது தப்பு. இது நம்ம பாலிட்டி நோட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லைன் பை லைனாக அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்கும். ஸோ பாலிட்டி நோட்ஸில் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து ஒன்றும் மூணும் கரெக்டு. அதுக்கப்புறம் இதில் வந்து மத்திய கல்வி அமைச்சகம் நம் நாட்டின் கல்விக் கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. இது கரெக்டு. மத்திய கல்வி அமைச்சகம் கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறது. இதுவும் கரெக்டு தான். ஸோ இது நம்ம அஃபிஷியலுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து அவங்க வந்து கொள் கல்விக் கொள்கை உருவாக்குறது எல்லாமே அவங்க தான். இதுக்கு முன்னாடி அது மனிதவள மேம்பாட்டு அமைச்சகமாக தான் இருந்துச்சு. ஸோ கூற்று ஏ வந்து கன்ஃபார்ம் கரெக்டு. ரெண்டாவது வந்து மத்திய கல்வி அமைச்சர் கல்விக்கான அவங்களுக்கான வரவு செலவுகளை வந்து முடிவு செய்கிறது அவங்க தான். ஸோ பட்ஜெட் கூட அதில் போடுவாங்க. இது வந்து நம்ம ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் கூட இதை கம்பேர் பண்ண முடியாது. ஸோ கிட்டத்தட்ட இது கரெக்டு தான். நான் அஃபிஷியலுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் ஏ வந்து கரெக்டுன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அலிபூர் குண்டு வெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் சித்தரஞ்சன் தாஸ். இது நம்மளுடைய பார்ட் டூ ஹிஸ்ட்ரியில் இருக்கும். ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து இது இருக்குது. தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களை பெற்றவர் ரெட்டைமலை சீனிவாசன். இது நம்மளுக்கு பார்ட் ஒன் ஹிஸ்ட்ரியில் இருக்கும். ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது. அதுக்கப்புறம் வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவரோ மனுவாதி நூல்களை. இது வந்து பேரா சுந் பேராசிரியர் சுந்தர பிள்ளை இல்லாட்டினா மனோன்மணியம் சுந்தர பிள்ளை தான் இதனுடைய ஆன்சர். இது நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் இல்லை. அடுத்து ஞாலம் கருதினும் கைகூடும் காலமும் இதை இதை வந்து என்னென்னா உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் எந்த ரெண்டை அறிந்து செயல்பட வேண்டும்னு கேட்டிருக்காங்க. காலமும் இடமும். ஸோ இது நம்மளுக்கு தெரிஞ்சது தான், திருக்குறள் தான் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திறனறி தேர்வு திட்டம் தொடங்கப்பட்டது. இது வந்து கரெக்டு. அரசு பள்ளி மாணவர்களை முதன்மை கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வி பயில ஊக்குவிக்க உருவாக்கப்பட்டது. இதுவும் கரெக்டு தான். ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு, சரியான விளக்கம். ஸோ நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் தமிழில் வந்து ஊரக திறனாய்வு திட்டம் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறுமனே திறனறி தேர்வு திட்டம் தான். ஸோ இது வந்து ரெண்டுமே கரெக்டு. கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் நம்ம மேக்ஸுக்கு நம்ம ஓரளவு நம்ம நேரத்தை பார்த்துட்டோம். அடுத்து பாலூட்டிகளில் பால் பற்களின் அமைவில் காணப்படாதது வந்து பின் கடவாய் பற்கள் தான். இது நம்மளுக்கு வந்து சை நைன்த்து ஆர் டென்த்து சயின்ஸில் இருக்கும். அதில் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா நிலையான பற்களுடைய எண்ணிக்கையை கொடுக்கும்போது ரெண்டு ஒன்று ரெண்டு மூணுன்னு கொடுத்துருப்பாங்க. அதே இது பால் பற்களுக்கு ரெண்டு ஒன்று ரெண்டு தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நிலையான பற்களோட மூணு வந்து நம்மளுக்கு எதை மீன் பண்ணும் அப்படின்னா க பின் கடவாய் பற்கள். ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்து மூணு இருக்காது, அப்போ பின் கடவாய் பற்கள் தான் இருக்காது. அதுக்கப்புறம் கீழ்காண்பவற்றில் எந்த வகை உணவுப் பொருள் ஃப்ளோய உணவேற்றம் மூலம் கடத்தப்படுகிறது? இதுக்கு வந்து ஆன்சர் வந்து சுக்ரோஸ் தான் ஆன்சர். அதுக்கப்புறம் இது வந்து நம்மளுக்கு ஸோ சரியாக பொருந்தியுள்ள தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. இது நம்மளுக்கு லெவன்த்து புக்கில் இருக்குது. ஸோ ப்ரையோஃபைட் அப்படிங்கிறது நயடைட், இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அண்மையில் தாவரங்களில் தோ நோய் ஏற்படுத்தும் பூஞ்சையானது மனிதர்களை தாக்கி நோய் தொற்று ஏற்படுத்தியாக வெளிவந்தது. இதற்கு காரணமான பூஞ்சை வந்து நம்மளுக்கு வந்து கே கான்ஸ்ட்ரோடியம் பர்ஃபியூரியம் தான் ஆன்சர். இது க இதுவும் கரண்ட் அஃபேர்ஸ் தான். அதுக்கப்புறம் சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடுக்க அப்படின்னா இந்திய அரசு பத்தொம்போது எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது கரெக்டு. புலிகள் பாதுகாப்பு திட்டம் எழுபத்தி நாலில் தொடங்கப்படுது, தப்பு. எழுபத்தி மூணில் தான் தொடங்குனாங்க. இந்திய அரசாங்கம் பதினாறு உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இது வந்து பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள். ஸோ ஃபஸ்ட்டு மட்டும்தான் கரெக்டு. இது நம்மளுக்கு ஜாக்ரஃபி பார்ட் டூவில் ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து ஜாக்ரஃபியில் இந்த லைன் இருக்குது. அதுக்கப்புறம் எது குப்தர் காலத்து குடைவரை கோயில் இல்லை? இது வந்து எலிஃபண்டா குகை நம்மளுடைய பார்ட் த்ரீ ஹிஸ்ட்ரியில் வந்து இது வந்து இருக்குது. மற்றது எல்லாமே வந்து குப்தர் காலத்தில் உள்ள கட்டுமான கலைகளில் வரும். எலிஃபண்டா குகை மட்டும் வந்து ராஷ்டிரர்கள் வந்து அதில் வரும். ஸோ அதை மாதிரி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்டுள்ள எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகிறது? கியூனிஃபார்ம். இதுவும் நம்மளுடைய ஃபாஸ்ட் பார்ட் த்ரீ ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகளை பற்றிய சரியான கூற்று. இது சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்பதுலேருந்து முப்பத்தி ஆறில் இருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது, கரெக்டு. அதை வந்து இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் அப்படிங்கிற விவரிக்கிறார், கரெக்டு. இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாது. ஸோ ஒன்றோ ரெண்டோ மட்டும் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் அரசமைப்பின் இரு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலில் இருந்து மத்திய பட்டியலுக்கு நாடாளுமன்றத்தால் மாற்ற முடியும். இது வந்து கரெக்டு. தேசிய நலன் கருதி நாடாளுமன்றம் இம்மாற்றத்தை செய்யலாம். இதுவும் கரெக்டு தான். எக்ஸ்பிளனேஷனும் கரெக்டாக இது நமக்கு பாலிட்டி புக்கில் இருக்குது. பதினெட்டு ஐம்பத்தி ஐந்தில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள ரிஸ்ட்ரா எனும் ரிஸ்ட்ரா எனும் இடத்துல தான் சணல் தொழிற்சாலை முதன் முதலாக உருவாக்கப்பட்டது. இதுவும் நம்மளுக்கு பார்ட் த்ரீ ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்குது. மனித மேம்பாட்டு குறியீட்டில் அதிக புள்ளிகள் பெற்ற நாடுகளை மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்துக. ஸோ இது வந்து நம்மளுக்கு எக்கனாமிக்ஸில் இருக்குது. ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நார்வே, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா, அதுக்கப்புறம் சுவிட்சர்லாந்து, அதுக்கப்புறம் இந்தியா.
அதுக்கப்புறம் தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இது நம்மளுக்கு ல நைன்த்து தமிழில் வந்து இருக்குது. தீரன் சின்னமலை பற்றி ஒரு ஸ்டேட் மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. தீரன் சின்னமலை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர், கரெக்டு. இவர் பிரெஞ்சுக்காரராலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர், இது வந்து கரெக்டு. இது எங்கே இருக்குன்னா லெவன்த்து புக்கில் அப்படியே லைன் மாறாமல் அப்படியே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. அதுக்கப்புறம் மூணாவது ஸ்டேட்மெண்ட்டில் பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக போராடினார் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அவர் ஆங்கிலேயருக்கு எதிராக தான் போராடுவார். ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றோ ரெண்டோ மட்டும்தான் கரெக்டு, மூணாவது ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. அடுத்து விஜயநகர பேரரசில் அறிமுகமான எந்த நாணயத்துக்கு பேர் பகோடான்னு சொன்னாங்க, தங்கம். இது வந்து நம்மளுக்கு செவன்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது. சென்டர் நோட்ஸில் வந்து பார்ட் த்ரீ ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்குது. வஉசியை பற்றின கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. கோபாலகிருஷ்ண கோகலேயின் சீடர், தவறு. இவர் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்படுகிறார், கரெக்டு. இந்திய பணியாளர் சங்கத்தை தோற்றுவித்தார், தவறு. வழக்கறிஞர் ஆவார், சரி. ஸோ இது எங்கே இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பார்ட் டூ ஹிஸ்ட்ரியில் இருக்கும். ஸ்கூல் புக்கில் டென்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பிறப்பினால் எல்லா உயிர்களும் சமம் என கருதும் வள்ளுவர் எதன் வழி அவற்றை வேறுபடுத்துகிறார்? நம்மளுக்கு அந்த திருக்குறள் எப்படி வரும் அப்படின்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான்னு வரும். ஸோ தொழில் தான். அதுக்கப்புறம் அக்ஷாய் சின் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் உள்ள பகுதி தான். இது வந்து நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் வரும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான tamilnadu டின் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி அதே காலகட்டத்தில் இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சி விகிதமாக ஏழு புள்ளி ரெண்டு நாலு பர்சன்டேஜுக்கு எதிராக எத்தனை சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது. இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ். அதுக்கப்புறம் மங்களமாலை திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அனாதை பெண்களுக்கு தகுந்த மணமகன் கிடைக்க வழிவகை செய்கிறது. ரெண்டுமே கரெக்டு, எக்ஸ்பிளனேஷனும் கரெக்டு. அதுக்கப்புறம் தக்காளி மற்றும் திராட்சை, திராட்சைக்கோ தக்காளிக்கோ என்ன அமிலங்கள், இது நம்ம நல்லாவே தெரியும். ஸோ டார்டாரிக் அமிலம், அதுக்கப்புறம் இது வந்து ஆக்சாலிக் அமிலம். சயின்ஸ் புக்கில் வந்து இருக்குது, நைன்த்து சயின்ஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கேனிமீடு, இது நம்மளுக்கு சிவிக்ஸ்லேயும் உண்டு, இந்த இந்த இதில் உண்டு, ஜாக்ரஃபியில் உண்டு. ஸோ கேனிமீட் அப்படிங்கிறது என்னதுன்னா மிகப்பெரிய நிலவு. ஸோ நில மிகப்பெரிய துணைக்கோள், வியாழனுடைய துணைக்கோள் தான் கேனிமீடு. டைட்டன் அப்படிங்கிறது என்னதுன்னா மேகங்களுடன் கூடிய நிலவு, சனியினுடைய துணைக்கோள் தான் டைட்டன். நெப்டியூன் அப்படிங்கிறது பச்சை நிற விண்மீன் போன்ற தோற்றம், பச்சை கோள் அப்படின்னு சொல்லுவோம். ட்ரைட்டன் அப்படிங்கிறது கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுழற்றும். ஸோ ஆப்ஷன் வந்து ஏ தான் கரெக்டு.
அதுக்கப்புறம் சமக் சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் நோக்கம் வந்து பொது கல்வியுடன் ஆசிரியர் கல்வியை இணைப்பு. இது வந்து நமக்கு எயித்து ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்குது. அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை என்னும் புத்தகத்தை எழுதியவர் வந்து சசி தரூர். அதுக்கப்புறம் இதில் வந்து ஹரப்பா, அதாவது ஹரப்பர்களால் அறியப்படாத விலங்கு வந்து குதிரை. ஸோ அவங்க இரும்பும் அறிஞ்சிருக்க மாட்டாங்க, குதிரையும் அறிஞ்சிருக்க மாட்டாங்க. இது நம்மளுக்கு வந்து சிக்ஸ்த்தில் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஆன்சர் வந்து அதுக்கு தான். கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? பஞ்சாப் மற்றும் ஹரியானா. இது நம்மளுக்கு பாலிட்டி நோட்ஸில் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை கால வரிசைப்படி எடுத்துக்க. ஸோ நம்ம பாலிட்டி புக்கில் இந்த லாஸ்ட் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கமிட்டி எதுக்கு எதுக்காக அரேஞ்ச் ஆரம்பித்தாங்கன்னு சொல்லிட்டு இயர் வைஸாக ஆர்டர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மட்டும் படிச்சிருந்தாலே இது போட்டிருக்கலாம். ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பல்வந்த் ராய் மேத்தா குழு, அதுக்கப்புறம் அசோக் மேத்தா குழு, அதுக்கப்புறம் ஜிவி கே ராவ் குழு, அதுக்கப்புறம் எல்எம் சிங்வி குழு. ஸோ இது வந்து ஆன்சர் வந்து டி. எந்த தொழிற்கொள்கையானது இந்தியாவில் எம்ஆர்டிபி பத்தொம்போது அறுபத்தொம்போது சட்டத்தை ஒழித்தது? பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டின் தொழில் கொள்கை. உழவர் கடன் அட்டை பத்தொம்போது தொண்ணூற்றி எட்டில் யாரால் தொடங்கப்பட்டது? மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி. இது நமக்கு டுவெல் டுவெல்த்து எக்கனாமிக்ஸில் இருக்குது, நம்ம நோட்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. அது சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை பத்து லட்சம். இது நம்மளுக்கு டுவெல்த்து ஹிஸ்ட்ரிலையும் இருக்குது. அதே போல் நமக்கு நம்மளோட சென்டர் நோட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா பார்ட் டூ ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்கும். ஸோ எந்த புரட்சிகர நடவடிக்கை நடவடிக்கைகளுக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஸ்பாகுல்லா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது அப்படின்னா காதோரி சதி விலக்கு. பார்ட் ஒன்லேயும் இருக்குது, பார்ட் டூ ஹிஸ்ட்ரிலையும் இருக்குது. அடுத்து அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் கூறுவது பொய்யா விளக்கு. இது நம்மளுக்கு தெரியும். அடுத்து ரோம் நாட்டை சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு எனும் நூலில் இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிடப்பட்டது முசிறி. இது நம்மளுக்கு ஹிஸ்ட்ரி பார்ட் த்ரீ நோட்ஸில் இருக்குது. பதினெட்டு தொண்ணூற்றி ஒன்றில் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நீலகிரி, பார்ட் ஒன் ஹிஸ்ட்ரியில் இருக்குது. ஸ்கூல் புக்குனா நம்மளுக்கு வந்து டென்த்து ஹிஸ்ட்ரி வரும். தமிழ்நாட்டில் இரத்த சோகை முக்த் பாரத் திட்டம் எந்த ஆண்டு? ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இது வந்து ஜிகே. ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி உதவியுடன் செயல்படும் tamilnadu நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயலாக்க காலம் ஏழு ஆண்டுகள். அடுத்து இந்தியா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கண்டுபிடித்தது? திணை வகைகள். இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு நலத்திட்டங்கள் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வரவு செலவு மதிப்பீட்டின்படி எத்தனை கோடிகள் ஒதுக்கியிருக்காங்க? முப்ப மூவாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு புள்ளி எட்டு அஞ்சு. இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ்.
அதுக்கப்புறம் வந்து டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனை, அதில் தவறானது எது? அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா டாப்ளர் விளைவு நடக்கிறதுக்கான நிபந்தனை எது தான் அந்த கொஷினுடைய அர்த்தமே. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, கேட்குனர் ஒளி ஓய்வு நிலையிலும் ஒளி மூலம் கேட்குனரை நோக்கியும் நகர்கிறது. நம்மளுக்கு டாப்ளர் விளைவு அப்படிங்கிறது என்னதுன்னா நம்மளுக்கு சவுண்டு வந்து வேரியேஷன் இருக்கணும். அதாவது நம்ம ட்ரெ ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம நின்றுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ட்ரெயின் நம்மளை கிராஸ் பண்ணும்போது சவுண்ட் என்ன பண்ணும், படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகி அதுக்கப்புறம் கம்மியாகும். இதுதான் டாப்ளர் விளைவு. ஸோ நம்ம ரெஸ்ட்டில் நின்றுட்டுருக்கோம், ட்ரெயின் மட்டும் மூவ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு என்ன செய்யும், சவுண்ட் வந்து வேரி ஆகும். அப்போ டாப்ளர் விளைவு நடக்கும். First statement correct. நம்மளும் ட்ரெயினும் சம இடைவெளியில் நடந்தோம் அப்படின்னா ஒரே சவுண்ட் தான் நம்மளுக்கு கேட்டுட்ருக்கும். ஸோ அது வந்து அப்போ டாப்ளர் விளைவு நடக்காது. அதுக்கப்புறம் ஒன்று கூட செங்குத்தாக நகரும் போது நம்மளுக்கு என்ன பண்ணாது அப்படின்னா டாப்ளர் விளைவு நடக்காது. அதுக்கப்புறம் ஒளி மூலம் மற்றும் கேட்குனர் வந்து சாரி ஒளி மூலம் வந்து சென்டர் ஆஃப் the சர்க்கிளில் இருக்கும்போது கேட்குனர் வட்டப்பாதையில் நடக்கும்போது நம்மளுக்கு என்ன செய்யாது, சவுண்டு வேரியேஷன் இருக்காது. அப்போ டாப்ளர் விளைவு நடக்காது. ஸோ ஆன்சர் வந்து ஒன்று மட்டும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு கெமிஸ்ட்ரி புக்கில் இருந்து கேட்டாங்க. டாப்ளர் விளைவு நம்மளுக்கு சயின்ஸில் இருக்குது, நைன்த் சயின்ஸில் இருக்குது. அடுத்து பினாப்தலின், இதுவும் நம்மளுக்கு வந்து புக்கில் இருக்குது, சயின்ஸ் புக்கில் நம்ம நோட்ஸில் கொடுத்துருப்பாங்க. பினாப்தலின் என்ன பண்ணும் அப்படின்னா அமில ஊடகத்தில் நிறமற்றது, கார ஊடகத்தில் வந்து இளஞ்சிவப்பு நிறத்தை உருவாக்கும். இது கரெக்டு. மெத்தில் ஆரஞ்சு வந்து தப்பு. சிவப்பு லிட்மஸ் தாளை வந்து காரம் வந்து காசினி அப்படிங்கிற ஒரு கோடு வேர்டு நம்ம படிச்சிருப்போம். காரம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சிவப்பு லிட்மஸ் தாளை நீல லிட்மஸ் தாளாக மாற்றும். அனிசி அப்படின்னா அமிலம் நீல லிட்மஸ் தாளை சிவப்பு லிட்மஸ் தா லிட்மஸ் சாரி நீலத்தை வந்து சிவப்பாக மாற்றும்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ அதுக்கு ஆன்சர் வந்து ஒன்று மூணு சரியானது. அதுக்கப்புறம் எந்த மாநிலம் சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்டுள்ளது? ஸோ இது வந்து ஆக்சுவலாக இதில் வந்து ஆப்ஷனே இல்லை, மத்திய பிரதேசம் தான். ஸோ இது வந்து நம்மளுக்கு தப்பு தான். இதுக்கு நம்மளுக்கு ஆன்சர் மார்க் கொடுத்துருவாங்க. எந்த நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாற்பத்தி ஒன்பதாவது ஜி செவன் உச்சி மாநாடு நடைபெற்றது? ஜப்பான். ஜிகே. அதுக்கப்புறம் தண்டவாளங்களில் யானை விபத்துகளை தடுக்க ர இந்திய ரயில்வே எந்த அதிநவீன ஏஐ தொழில்நுட்பத்துடன் இயங்கும் முறையை அறிவிக்குது? நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸ் வந்து சார் கொடுத்ததில் இருக்குது. கஜ்ராஜ் சுரக்ஷா தான். ஸோ கஜிர் கஜிர்னாலே நமக்கு என்ன வந்துடும், யானைன்னு வந்துடும். அதை வச்சு கூட நீங்கள் யோசிச்சிருந்தால் போட்டிருக்கலாம். வங்கப்பிரிவினின் போது ரக்ஷாபந்தன் விழாவை பெருமளவில் மக்கள் பங்கேற்பை தொடங்கி வைத்தவர் வந்து ரவீந்திரநாத் தாகூர். இது நம்மளுக்கு புக்கில் நம்ம பா ஹிஸ்ட்ரி பார்ட் டூவில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இருக்குது. தான் பெற்ற வெற்றிகளை நினைவுகூரும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்ட அரசர் பாம்பன் ஷா. லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது. அதுக்கப்புறம் அரசமைப்பு சட்டத்தின் மூன்று அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு. இது நமக்கு பாலிட்டி நோட்ஸில் அப்படியே இருக்குது. கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் மாவட்ட பஞ்சாயத்து. அடுத்து வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஜனவரி ஒன்பது. இது நம்மளுக்கு சிவிக்ஸில் இருக்கும். யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்? Doctor B R Ambedkar. நம்ம பாலிட்டி நோட்ஸில் இருக்குது.
அதுக்கப்புறம் தவறான இணையை கண்டறிக. வேளாண் வருமான வரி வந்து மத்திய அரசுக்கு தான், சாரி மாநில அரசுக்கு தான். நிலம் மற்றும் கட்டிடங்களும் மாநில அரசுக்கு தான். மின்சார நுகர்வு, மின்சாரமும் நம்மளுக்கு எதில் இருக்கும்? மாநில பட்டியலில் தான் இருக்கும். அப்போ அது ஒன்றிய அரசு கொடுத்துருக்காங்க, தப்பு. நில வருவாய் அதுவும் மாநிலத்துக்கு தான், ரெண்டுமே தப்பு. அப்போ மூணும் நாலும் தவறானது, ஃபஸ்ட்டு ரெண்டும் சரியானது. அதுக்கப்புறம் நிதி ஆயோக்கின் நிர்வாக தலைவர் யாருன்னா துணைத் தலைவர் தான் நிர்வாக தலைவர். ஸோ இது நம்மளுக்கு ஜி நோட்ஸில் இருக்குது. நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் பகத்சிங். இதுவும் நம்மளுக்கு ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்குது. இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலின் ஆசிரியர் வந்து தாதாபாய் நவ்ரோஜி. இது நம்மளுக்கு பார்ட் டூ ஹிஸ்ட்ரியில் இருக்குது. அதுக்கப்புறம் தொழிலாளன் என்ற பத்திரிகையை வெளியிட்டவர் ம சிங்காரவேலர். இது நம்மளுக்கு லெவன்த்லேயும் இருக்குது, இது ஹிஸ்ட்ரியில் இருக்குது. ஸோ இது நம்ம இது இந்த கொஷின் வந்து நான் நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ இது வந்து நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இல்லை என்ன கொடுத்துருந்தாங்கன்னா மீச்சிமையானது எல்லுன்னு எடுத்துக்கலாம், மீச்சிமையாக மீப்பைக்கான ஆர் ஹெச்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் மீச்சிமையானது மீப்பைக்காவின் ஆறு மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. ஹெச்சோட வேல்யூ மீப்பேக்கா வந்து பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு நம்பர் வந்து முப்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ L into H equal to நம்மளுக்கு என்ன வரும்? முப்பத்தி ஆறு இன்ட்டு இன்னொரு நம்பர் எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். எல்லோட வேல்யூ சிக்ஸ் ஹெச்சா, ஹெச்சோட வேல்யூ டுவெல்வு. அப்போ இந்த ஹெச்சுக்கும் நம்ம என்ன போட்டலாம்? டுவெல் வந்து போட்டுடலாம். ஸோ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா மூணு, அப்போ இருபத்தி நாலு தான் ஆன்சர். ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அசோகர் கல்வெட்டில் குறிப்பிடப்படும் சத்தியபுத்திரர் வந்து அதியமான். ஸோ இதுவும் நம்மளுக்கு பார்ட் த்ரீ ஹிஸ்ட்ரியில் இருக்குது. நெய்யால் எரி நுதுப்போம் என்னென்றால் கவ்வையால். இதில் வந்து நுதுப்பைன் என்பது அவித்தல். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் இது. ஸோ அவித்தல். அதுக்கப்புறம் பொருளாதாரத்தில் பொதுவான மந்தநிலை இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி நுகர்வு தொடர்ந்து வளர்கிறது. இது கரெக்டு. இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும். உலகத்தில் வந்து ரெண்டாவது இடத்துல தான் இது இருக்குது. அப்போ ஏ வந்து கரெக்டு, ஆர் வந்து தவறு. தமிழக அரசு எந்த தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தது? ஜூலை பதினஞ்சு. இது நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும், காமராஜருடைய பிறந்த நாள். அதுக்கப்புறம் அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமையாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் அன்னி பெசன்ட். இதுவும் நம்மளுக்கு இருக்குது நோட்ஸில். ஸோ அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து ஜிகே முடிஞ்சிட்டு மேக்ஸும் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தமிழும் முடிஞ்சாச்சு. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் அஃபிஷியல் கீ வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இன்னும் ப்ராப்பராக வந்து செக் பண்ண முடியும். ஸோ கிட்டத்தட்ட இது வந்து ஓரளவு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும். ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் நம்மளுக்கு அஃபிஷியல் கீ என்ன தராங்களோ அதை வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.